Praise the Lord. இன்னைக்கு தேவனுக்கான ஒரு நிமிஷத்தில் இளமை பற்றி பார்க்கலாம். உன் இளமையை குறித்து ஒருவனும் உன்னை அசட்டை பண்ணாதபடிக்கு நீ வார்த்தையிலும் நடக்கையிலும் அன்பிலும் ஆவியிலும் விசுவாசத்திலும் கற்பிலும் விசுவாசிகளுக்கு மாதிரியாயிரு அப்படின்னு 1 தீமோத்தேயு 4:12 ஏசப்பா சொல்லியிருக்காங்க. நம்ம நம்மளோட யங் ஏஜில் எப்படியெல்லாம் நடக்கணும் அப்படின்னு இதை விட அழகாக யாராச்சும் சொல்ல முடியுமா என்ன? நம்ம நிறைய டைமில் யார் நம்மளை பற்றி என்ன யோசிச்சா இல்லை என்ன பேசினா நமக்கு என்ன, நம்ம நம்மளோட லைஃப்பை நமக்கு பிடிச்ச மாதிரி வாழுவோம். சில டைமில் இருக்குது ஒரே ஒரு லைஃப், அதில் என்னெல்லாம் நமக்கு அனுபவிக்க முடியுமோ எல்லாம் பண்ணுவோம் அப்படியெல்லாம் திங்க் பண்ணுவோம். ஆனால் ஏசப்பா இந்த டைமில் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்கிறாங்க, நம்ம நம்மளை யாருமே அசட்டை பண்ணாதபடிக்கு நம்ம பேசுகிற வேர்ட்ஸில், நம்மளோட பழக்கங்களில், அன்பில், ஸ்பிரிட்டில், விசுவாசத்தில் அந்த ஒழுக்கத்தில் நம்ம மற்றவங்களுக்கு எக்ஸாம்பிளாக இருக்கணும் அப்படின்னு. ஏதோ நான் பேப்டிசம் எடுத்துட்டேன், நான் பைபிள் வச்சுருக்கேன், நான் வீக்லி ஒன்ஸ் சர்ச்சுக்கு போகிறேன் அப்படிங்கிறது மட்டும் கிறிஸ்டியன் லைஃப் கிடையாது. ஏசப்பா இந்த பூமியில் இருக்கும்போது எப்படி அவரோட சொல், செயல், நடத்தை எல்லாத்துலேயுமே ஒழுக்கமாக வாழ்ந்து நமக்கு எல்லாருக்குமே எக்ஸாம்பிளாக இருக்காரோ அதை மாதிரி நம்மளும் எல்லாருக்கும் எக்ஸாம்பிளாக இருக்கணும். அதுதான் உண்மையான கிறிஸ்டியன் லைஃப். வெறும் பேர் கிறிஸ்டியன்ஸாக இல்லாமல் உண்மையாகவே உள்ளத்தில் கிறிஸ்துவை உடையவங்களா வாழ ஏசப்பா நம்மளை அழைக்கிறாங்க. மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. Jesus loves you. Thank you.